ஏ குரங்கு, ஏ குரங்கு. அப்பா அப்பா குரங்கு காது கிடையாதோ?
ம் ம் இருக்கு, காது தெரியும், நீ கேட்கறது கே கேட்கும். குத்தால குரங்கு இந்த பாரு, monkey monkey rice eating monkey. ஏன் அந்த monkey நல்லா சாப்பிட்டு தண்ணி குடிக்கி. குட்டி குரங்கு பற்றியா அங்கே விளையாடுறத பற்றியா? அங்கே இந்தா நிறைய குட்டி குரங்கு விளையாடுது அந்த மரத்தில். இந்தா இந்த குட்டி குரங்கா இருக்கு பாரு மேலே, பத்தியா?
ம்.
நிறைய விளையாடுது பாரு குட்டி குரங்கு. இந்த பத்தியா எப்படி சால்லா குடிக்குது பாரு குட்டி குரங்கு, சால்லா குடிக்குது பாரு.
ஆ புரியல.
சாம்பாரை தூக்கிட்டு போயிட்டு
சாம்பாரை ஊத்தி விட போது.
இந்த பாரு
நினைக்கிற இதோட பெரும் மஞ்சள்
பாரு சாம்பார் சாம்பார் தூக்கிட்டு போயிட்டு பாரு. ஆ இப்போ சாம்பார் ஊற்றி விடும்.